பாட்டி சொல்கிறாங்க தமிழ்கிட்ட, இங்கே பாரு, போயிட்டு தண்ணி குடத்துல எடுத்துகிட்டு வந்து அந்த பேரல் ஃபுல்லாக ரொப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தங்கச்சி சரி நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. என்ன என்ன எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. தண்ணி எடுக்க தான். அதெல்லாம் வேண்டாம், யாருமே எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நான் தான் இன்றைக்கி வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. போயிட்டு ரெண்டு குடம் எடுத்துகிட்டு போகிறாரு. அதுவும் அங்கே போய் தண்ணி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. போயிட்டு தோளில் ஒன்று கையில் ஒன்று ரெண்டு ரெண்டு குடமாக தூக்கிட்டு வந்து அந்த பேரலில் ஊற்றிட்டே இருக்காரு. ஏன்பா எதுக்காக நீ இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் செஞ்ச தப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு சேது. அதுக்குள்ளே கடைக்கு போயிருந்த வசந்தி வராங்க. வந்தவொடனே ஐயோ என்னப்பா என்னப்பா பண்ணிகிட்ருக்க, நீ ஒரு பெரிய இடத்து புள்ள, நீ போயிட்டு தண்ணியெல்லாம் ஊத்துறியப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வர நீ அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் இப்போ இந்த வீட்டோட மாப்பிள்ளை அவ்வளோதான் அப்படின்னு தண்ணி ஊத்துறாரு. அப்படியே தமிழ் பார்த்து சிரிக்கிறாங்க. சேதுவும் சிரிச்சிட்டு இருக்காங்க. கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போயிட்டோன்னே அப்படியே பயப்படுறாங்க எல்லாருமே. என்ன காலைல வரைக்கும் கரண்ட்டு வராது, பாவம் மாப்பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே அவங்க அப்பா இன்வெர்டர் அனுப்புறாரு. கரண்ட்டு நல்லா வருது, ஃபுல்லாக அந்த தெரு ஃபுல்லாக கரண்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஊர் மக்கள் எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. என்ன மாப்பிள்ளை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவங்கவுங்களுக்கு கரண்ட் வேணும்னு நினைப்பாங்க, நீங்கள் இந்த தெருவுக்கே கரண்ட்டு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப பெரிய விஷயம், நல்ல மாப்பிள்ளை தான் நீங்கள், தமிழுக்கேற்ற மாப்பிள்ளை தான் அமைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தமிழ் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. வசந்தி சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் நீங்கள் தண்ணி தூக்கம் வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அத்தை நீங்கள் அதையே பேசிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்ன, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னதான் பணம் இருந்தாலும் நமக்கு வேண்டிய வேலை நாம தான் செய்யணும், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ உங்கள் அம்மா அப்பா இவங்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியுமா, என்ன என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, நாங்கள் சொல்கிறதையும் இங்கே கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, அதெல்லாம் எதுவுமே தெரியாது, யார் போய் சொல்ல போகிறா, யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. சரிப்பா சரி, இனிமேல் அந்த மாதிரி எந்த வேலையும் செய்யாது, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சரியா, எங்கள் வீட்டு மாப்பிள்ளையை நாங்கள் தான் சந்தோஷமாக பார்த்துக்கணும், ஆனால் இங்கே வந்து நீங்கள் வேலைலாம் சேர்த்து எங்களால் தாங்கலாம் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் மாப்பிள்ளை, எதுவுமே பண்ணக்கூடாது, வந்தோமா சந்தோஷமாக இருந்தோமா நல்லா கறி மீன் சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா சேதுக்கிட்ட சொல்கிறாரு.